Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. பிரியமானவர்களே, இந்த நாள் வரைக்கும் நாம் திரும்பி வந்த காலங்களை பார்ப்போம் என்று சொன்னால் நம்மை நடத்தி வந்தது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் எப்படி நம்மை வழிநடத்தி வந்தாராம்? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தன் தோளில் சுமந்து கொண்டு வருவதை போல நம் தேவனாகிய கர்த்தர் நம்ம என்ன செஞ்சுட்டு வந்தாராம்? சுமந்து கொண்டு வந்தாராம். முந்தி காலத்துல பழைய காலங்களில் நடந்த கோவில் திருவிழாக்கள் மற்றும் இன்னும் ஊர்கள், சிறிய சிறிய கிராமங்களிலே நடக்கிற நிகழ்ச்சிகளை அந்த சின்ன பிள்ளைங்க பார்க்க முடியாம இருப்பாங்க. அவங்க ரொம்ப ஹைட் கம்மியா இருப்பதுனால. அப்போ தகப்பன்மார்கள் அந்த பிள்ளைங்களை என்ன செய்வாங்க? தோளில சுமந்து கொண்டு அந்த காரியங்களை எல்லாம் காண்பிப்பார்கள். சிறிய வகுப்புகளின் பாட புத்தகத்தில கூட இப்படியாக ஒரு பிக்சர் உண்டு. அப்பாவுடைய தோள் மேல தன்னுடைய மகனை வைத்து கொண்டு அவர் அந்த தேர், அந்த திருவிழாக்களை வருகிற அந்த தேரை அவர் காண்பிப்பதை போலாக. பிரியமானவர்களை, நம்மையும் கூட நம் தேவனாகிய கர்த்தர், நம் தகப்பனாகிய கர்த்தர் இப்படிதான் தோளிலே சுமந்து நம்மை நடத்தி கொண்டு வந்தாராம். இன்றைக்கு நாம் நினைக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை இப்படி இல்லாமல் வேறு விதமாக இருந்திருந்தால் நலமா இருந்திருக்குமே, நான் இவரை திருமணம் பண்ணாமல் வேறு ஒருவரை திருமணம் பண்ணியிருந்தால் என் வாழ்க்கை வேறு விதமாக இருந்திருக்குமே, நான் இவளை திருமணம் செய்யாமல் நான் வேறு ஒருவரை திருமணம் செய்திருந்தால் என்னுடைய வாழ்க்கை வேறு விதமா இருந்திருக்குமே, நான் இந்த வேலையை நான் செலக்ட் பண்ணாம நான் வேற ஜாபுக்கு போயிருந்தேன்னா என்னுடைய வாழ்க்கை இன்று வேறு விதமாக இருந்திருக்குமே என்று சொல்லி நாம் அநேக நேரங்கள்ல நாம் என்ன செய்கிறோம்? நம்மை குறித்து நாம் அப்படி நினைக்கிறோம். இப்படி இல்லாமல் அப்படி நடந்திருந்தால் நலமா இருந்திருக்குமே என்று சொல்லி. பிரியமானவர்களே, நீங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்க நடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை மிகவும் சரியான பாதை, நேர்த்தியான பாதைகளிலே தேவன் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை நீங்கள் முதலாவதாக விசுவாசியுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அவர் தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவதை போல அவர் சுமந்து கொண்டு வருகிறார். பிரியமானவர்களை, எல்லாம் நாம் நினைப்பது போல் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருந்திருக்கும் என்று சொன்னால், நாம் நினைப்பது போல் அநேகர் நம்மில் பிரியம் வைத்திருப்பார்கள் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு தேவனை தேடுவதை போல நாம் என்ன செஞ்சிருக்க மாட்டோம், தேடி இருக்க மாட்டோம்.
அநேக துரோகங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். அநேக பாடுகளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். அநேகருடைய ஏமாற்றங்களுக்காக கர்த்தரை நன்றி சொல்லுங்கள். அவங்க எல்லாம் அப்படி நம்மளை விட்டு பிரிந்ததுனாலதான் நாம் இன்று கர்த்தரோடு இணைந்திருக்கிறோம். ஒருவேளை மனிதர்கள் நம் மீது அன்பு செலுத்துகிறவர்களாக, நம்மை சுற்றியுள்ள ஜனபந்துகள் நம்மிடத்தில் மிகவும் அன்பாய் பட்சமாய் இருக்கிறவர்களாக இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் நாம் தேவனுடைய அன்பை ருசித்து பார்த்திருக்க முடியாது. நமக்கு எல்லாமே கிடைத்திருந்திருக்கும். அவருடைய அன்பு நம்ம என்ன செஞ்சிருக்க மாட்டோம், ருசிச்சு பார்த்திருக்க மாட்டோம், அவரோடு இணைந்திருக்க மாட்டோம். எப்பொழுது பிறர் நம்மை வெறுக்கிறார்களோ அப்பொழுது நாமே நாம் அவருடைய பாதத்தை இறுக பற்றினோமே. அந்த பாடுகளுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல வேண்டும். பிரியமானவர்களை, உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தாவீது ராஜா சங்கீதம் பாடினார் அல்லவா? அவருடைய உபத்திரவங்களுக்காக அவர் கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா தவறான இடத்துல நான் நின்று கொண்டிருக்கேன். இல்ல, இல்ல, இல்ல. கர்த்தர் உங்களை சரியான பாதையில் சரியான முறையில் அழகாக நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தரை நம்புங்கள். அவரை நம்புகிறவர்களுடைய முகங்கள் பிரகாசம் அடையும், ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. பிரியமானவர்களே, இன்னும் கூட ரூத்தினுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவங்க என்ன பண்ணாங்க? அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் மோசமான நிலைமையில இருந்தது. இப்பொழுது அவர்கள் பெத்லகேம்ல வராங்க. பெத்லகேம்ல வந்து ரூத் என்ன செய்யறாங்க? இந்த ரூத் என்ன பண்றாங்க? நகோமியை தன்னுடைய மாமியாகிய நகோமியை நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன் என்று சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க? உறுதியா பிடிச்சிட்டாங்க. போர்பால் என்ன செஞ்சுட்டாங்க? முதல் அதிகாரத்தோட முடிந்து அவங்க போயிட்டாங்க. ஆனா இந்த ரூத் வந்து நகோமியை விடாமல் என்ன செஞ்சுட்டாங்க? பிடித்து கொண்டாங்க. அதே மாதிரிதான் இன்றைக்கும் கர்த்தருடைய பார்வை ரூத்தினுடைய வாழ்க்கையில வேறு விதமாக இருந்தது. ரூத்துக்கு இப்ப தெரிந்ததெல்லாம் தன்னுடைய இழப்பு தான். ஆனால் அதற்கு பின்பதாக இருக்கும் திட்டம் என்னது? மிகவும் பெரிய திட்டம். அது தேவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். நகோமிக்கு தெரியாது, ரூத்துக்கு தெரியாது, இன்னும் அந்த பெத்லகேம்ல இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. ஆனா ரூத்தினுடைய வாழ்க்கை இப்படியாக மாறப்போகிறது. அவங்க புதிய ஏற்பாட்டுல முதல் அதிகாரத்துல ரூத்தின் பெயர் வரப்போகிறது. இயேசு கிறிஸ்துவின் சந்ததியில் அவங்களுடைய பெயர் இடம்பெறப் போகிறது என்பது அவங்களுக்கு தெரியாது. அது கர்த்தருக்கு மாத்திரம்தான் தெரியும். இன்றைக்கும் நீங்களும் அதே மாதிரி ஒரு இழப்பை சந்தித்திருக்கீங்களா? ஆனா அந்த இழப்போட முடியாது. நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்தான திட்டம் தேவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். அது மிகவும் மகிமையுள்ளதா இருக்கும். ரூத் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு இவள், என் மகளே போ என்றாள்.
யாருக்கு கண்கள்ல எனக்கு தயவு கிடைக்குமோ அங்க நான் போய் என்ன செஞ்சுட்டு வரேன், கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன். வெறும் கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன். அது மட்டும் உங்களுக்கு போதுமானதா இருந்தது. ஆனா கர்த்தருடைய திட்டம் என்ன? ஒரு வயல்வெளிக்கே சொந்தக்காரியாக அந்த ரூத் என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தர் மாற்றி விட்டாங்க. இன்றைக்கும் நாம் என்ன நினைக்கிறோம்? எனக்கு இது போதும், எனக்கு கிடைக்கிற இந்த காரியம் போதும், இந்த கொஞ்சம் எனக்கு போதும், இதை வைத்து நான் பிழைத்துக் கொள்வேன், இதுவே எனக்கு போதுமானது, அதிகமானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உங்களையும் என்னையும் குறித்த தேவனுடைய திட்டம் எப்படி தெரியுமா? மிகவும் பெரியது. பிரியமானவர்களை, வெறும் கதிர்களை மாத்திர பொறுக்கிக் கொள்ள போன ரூத்தை தேவன் என்ன செஞ்சாங்க? அந்த போவாசுக்கு மனைவியாக அவங்களோட சுதந்திரவாளியாக மாற்றி அந்த தேசத்துல மிகவும் பலுகி பெருக செஞ்சு ஓபேத்தை அவருடைய குமாரனை கொடுத்து ஓபேத்தினுடைய வழியாக ஈசாக்கு வருகிறார். அவருடைய சந்ததியிலே தாவீது வருகிறாங்க. தாவீதினுடைய சந்ததியிலே இயேசு கிறிஸ்து பிறக்கிறாங்க. ஒரு யூதருக்கு ரட்சிப்பானவர், உலகத்தின் ரட்சிப்பானவர் வருகிறாங்க. பிரியமானவர்களே, உங்களுடைய இழப்பின் வலி மிகவும் கொடியதானதாக இருந்தாலும் அது எதிர்கால திட்டம் அந்த இழப்பை காட்டிலும் மகிமை நிறைந்ததான ஒரு எதிர்கால திட்டமாக இருந்தது. இன்றைக்கும் நாம் சந்திக்கிற இழப்புகள், வேதனைகள், தோல்விகள் இதை காட்டிலும் நம்மை குறித்தான தேவனுடைய திட்டம் மிகவும் பெரியது, மகிமையானது. அவர் தகப்பன்ங்க, அவரோட தகப்பன் நல்ல தகப்பன், பரம தகப்பன். அவர் நமக்கு அவர் நன்மையை மாத்திரம்தான் செய்வார். அவர் ஒருவேளை தீமையை அனுமதித்திருந்தாலும் கூட அந்த தீமையை நன்மையாக முடிய பண்ணுவார். அந்த தீமையை நன்மையாக மாற்றுவார். நீங்கள் விசுவாசியுங்கள், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை குறித்தான தேவனுடைய திட்டம் மிகவும் பெரியது. இன்றைக்கு நீங்க தோல்வியில நின்று கொண்டிருக்கலாம், முடிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கலாம், அவ்வளவுதான் முடிந்தது, இதற்கு பின்பதாக எனக்கு எந்த ஒரு வழியும் இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் இதற்கு பின்பதாக தான் தேவனுக்கு ஒரு புதிய தொடக்கம் நம்முடைய வாழ்க்கையில் அவர் என்ன செய்ய போகிறார், செய்ய வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பாடுகளின் மத்தியில தேவனுடைய அன்பை நாம் ருசித்து பார்த்தோமே, அதை நாம் மறக்க வேண்டாம். இன்றைக்கு மனிதர்களால நீங்க புறக்கணிக்கப்பட்டு ஒரு தனிமையை நீங்கள் உணர்கிறீர்களா? பிரியமானவர்களை, நீங்கள் நினைக்க வேண்டும், அவர்களோடு நம் நினைத்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக நம்முடைய இன பந்து ஜந்து மக்களிடத்துல நம்ம சந்தோஷமாக நம்ம இருந்திருந்தோம் என்று சொன்னால் நமக்கு ப்ரேயர் பண்றதுக்கு கூட டைம் இருந்திருக்காது. ஆண்டவரை தேடுவதற்கு, அவரை ஆராதிக்கிறதுக்கு, அவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு நமக்கு என்ன செஞ்சிருக்காது, நேரம் இருந்திருக்காது. ஆனா கர்த்தர் நம்மளை என்ன செஞ்சாராம், நயங்காட்டி வனாந்திரத்துக்கு அழைத்தாராம்.
நயங்காட்டி வனாந்திரத்தின் வாழ்க்கைக்கு அழைத்து அந்த வனாந்திரத்தில் தாமே உபத்திரத்தின் குகையில் தாமே நம்மை தெரிந்து கொண்டாராம். எல்லா விதமான பாடுகளுக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, அப்பா, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. ஒரு தகப்பன் தன் தோளிலே சுமந்து வருகிறது போல, பிள்ளையை சுமந்து வருகிறது போல நீர் எங்களை சுமந்து வந்த பாதைகளுக்காக நன்றி. நாங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த பாதை, நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை பாதை நன்மையானதாக முடிய பண்ணுவதற்கு நீர் வல்லவராய் இருக்கிறீர் சுவாமி. நாங்க கரெக்டான வழியில தான் நடந்து கொண்டு வருகிறோம். சரியான பாதையில தான் தேவரீர் நீங்க எங்களை வழி நடத்தி வருகிறீரப்பா. எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. எங்களை நாங்க உம்மிடத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் உம் பார்வைக்கு நலமானதை எங்களுடைய வாழ்க்கையிலே செய்வீராக ராஜா. எங்களை குறித்தான உம்முடைய திட்டம் மிகவும் பெரியதப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக எங்களை ஆசீர்வதிக்க நீர் வல்லவராக இருக்கிறீர் சுவாமி. உம்மை நம்பி நாங்க வாழ்க்கையின் பயணத்துல இருக்கும் பொழுது நாங்க எதை குறித்தும் கலங்க தேவையே இல்லை சுவாமி. எப்படிப்பட்ட காற்றையும் எப்பேற்பட்ட கடல் கொந்தளிப்பையும் அடக்குவதற்கு நீர் வல்லவராயிருக்கிறீர் சுவாமி. உமது படகிலே நாங்கள் மன நிம்மதியாக சமாதானமாக நாங்கள் பிரயாணம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவன் நம்மை சரியான பாதையில் தான் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையினால பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் நமக்கு முன்பதாக போகிறார். எல்லா விதமான கோணலான பாதைகளையும் அவர் நேராக்குவார். கரடான பாதைகளை அவர் சமமாக்குவார். பள்ளங்கள் எல்லாவற்றையும் நிரப்புவார். ஆகையினால பயப்படாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றது மூலமா நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you.